மங்களமும் மகிமையும் நிரம்பிய ஒரு புண்ணிய நாள் வரலட்சுமி விரதம். இன்றைய பக்தி பயணத்தில் இந்த விரதத்தின் புராண வரலாற்றையும் அதன் வழிபாட்டு முறைகளையும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். உங்கள் வீட்டிற்கும் வாழ்விற்கும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திருக்கவும், வளம், செல்வம், சுபிஷம் பெருக்கவும் வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கின்றனர். இது மகாலட்சுமியின் அருள் பெறப்பட வேண்டிய நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி அல்லது ஆவணி மாத பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. புராண வரலாற்றின்படி மகத நாட்டில் வசித்த சுசந்திரா என்ற ராணி செல்வத்தின் அகந்தையால் மகாலட்சுமியை அவமதித்தாள். அதன் விளைவாக எல்லா செல்வங்களையும் இழந்தாள். ஆனால் அவளது மகள் சாருமதி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்ததால் மகாலட்சுமி அவளுக்கு அருள் புரிந்து அனைத்தும் வழங்கினாள். பின்னர் சுசந்திராவும் அதே வழியிலே செல்வங்களை மீட்டுக் கொண்டாள். பூஜை செய்யும் முறை. பூஜை வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் செய்யப்பட வேண்டும். மண்டபம் அமைத்து நெல்லை பரப்பி அரிசியுடன் கலசம் வைக்க வேண்டும். அந்த கலசத்தில் தங்கம், ரத்தினம் மற்றும் தீர்த்தம் நிரப்பி அதன் மேல் தேங்காய் வைத்து அலங்கரிக்க வேண்டும். கலசத்தின் மேலே மகாலட்சுமியின் பிரதிமை அல்லது முகம் வைக்கப்படுகிறது. தேவையான பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், சந்தனம், பழங்கள், பூக்கள், வெற்றிலை, பாக்கு, திருநூல், நைவேத்தியம், அப்பம், பொங்கல், கேசரி, தாம்பாளம், கற்பூரம், தீபம் மற்றும் மஞ்சள் சரடு. முக்கிய பாசுரங்கள்: அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம். மஞ்சள் சரடு 9 முடிச்சுகளுடன் அமைக்கப்பட்டு பூஜையின் இறுதியில் கையில் கட்டப்படுகிறது. இது மங்களத்தின் அடையாளமாகும். இந்த பூஜைக்கு அடிப்படையான புராண கதைகள். சித்திரநேமி என்ற தேவகுல பெண் பார்வதி தேவியின் சாபத்தால் குஷ்டரோகமடைந்தாள். அவள் வரலட்சுமி விரதம் கடைபிடித்ததன் மூலம் சாபவிமோசனம் பெற்றாள். இதனால் இந்த விரதத்தின் மகிமை அறியப்படுகிறது. இந்த பூஜை செய்வதால் ஏற்படும் பிரதான நன்மைகள்: சுக்கிர தோஷம், மாங்கல்ய தோஷம் நீங்கும். குழந்தை பாக்கியம், சுபமங்கள வாழ்வு கிடைக்கும். திருமண தடை நீங்கும். தம்பதிக்குள் நல்லிணக்கம் ஏற்படும். செல்வ வளம் பெருகும். 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி விரத தேதி ஆகஸ்ட் 8, ஆடி 23, வெள்ளிக்கிழமை, திருவோண நட்சத்திரம், பௌர்ணமி நாள். மகாலட்சுமி தாயின் அருள் உங்கள் இல்லத்திற்கும் மனதிற்கும் எப்போதும் நிலவட்டும். இந்த வரலட்சுமி விரதத்தில் பக்தி, பரிசுத்தம், நம்பிக்கை ஆகிய மூன்றையும் ஒன்றாக கொண்டு வருவது மிகவும் முக்கியம். வீடியோ பிடித்தால் தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். மறு சந்திப்பில் இன்னொரு புண்ணிய கதையுடன் சந்திப்போம்.